ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் லஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு தான் செஞ்சுருக்கேன்.
மட்டன் செய்கிறதுக்கு முன்னாடி சூப் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குக்கரில் கொஞ்சமாக வெங்காயம், அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கிட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக தக்காளி போட்டு வதக்கிட்டு, அதுக்கப்புறம் வந்து மட்டனை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொத்தமல்லி தழை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி விட்டதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு 4 விசில் குக்கரில் வச்சு எடுத்தால் மட்டன் வந்து நல்லா வெந்துடும். சூப்பும் ரெடி ஆகிடும். சூப் சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பெப்பர் வந்து நம்ம அது மேலே பெப்பர் தூள் வந்து அதில் போட்டு கொடுத்தா நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கும் கொஞ்சமாக பெப்பர் போட்டு கொடுத்திங்கன்னா நல்லா ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கும், கோல்டு பிடிக்காமலும் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழம்பு வந்து செய்யறதுக்கு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். கடாயில் சோம்பு, பட்டை, அதுக்கப்புறம் பிரிஞ்சி இலை, அப்புறம் கிராம்பு எல்லாம் போட்டு வதக்கிட்டு 3 மீடியம் சைஸ் வெங்காயம் சாப் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் போட்டு வதக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு போட்டு வதக்கிட்டு இஞ்சி பூண்டு ஸ்மெல் போகிற வரையும் வதக்கிட்டு, அப்புறம் 2 மீடியம் சைஸ் தக்காளி சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு வதக்கிட்டேன். அதுக்கப்புறம் முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு போட்டு நான் குழம்பு வைக்கிறேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டேன். அதுக்கப்புறம் வேக வச்சுருக்கேன் மட்டன் அதையும் போட்டுட்டு மஞ்சத்தூள் போட்டுட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மட்டன் மசாலா, அப்புறம் குழம்பு மிளகாத்தூள் அதையும் போட்டுட்டு தேவையான உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சூப் வச்சுருந்தேன், அந்த சூப்பை ஆட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நான் அந்த மட்டனில் அந்த சூப்பு தண்ணியிலே வந்து கொதிக்க விட போகிறேன். அப்போ தான் வந்து மட்டன் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். 5 நிமிஷம் இந்த மட்டன் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு குழம்புக்கு என்ன தேவையான அளவு தண்ணி தேவையோ அந்த தண்ணியை வந்து நம்ம ஆட் பண்ணிவிட்டு அதையும் வந்து முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு நல்லா வேகிற அளவு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காயில் கொஞ்சமாக சோம்பு போட்டு அரைச்சிட்டு லாஸ்ட்டாக அந்த தேங்காய் பால் ஊற்றிட்டு 2 மினிட்ஸ் கொதிக்க வச்சு எடுத்தால் மட்டன் குழம்பு ரெடி ஆகிடும்.